இப்ப இந்தியா முழுவதும் இந்த வகுப்பு பில்லு பாஸ் ஆனதுக்கு அப்புறம் பல பகுதிகளில் யாரெல்லாம் வகுப்பு சொத்தை பெரிய அளவுல வச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் மக்களை தூண்டி விட்டு, ஏழை எளிய மக்களை தூண்டி விட்டு அவங்கள ரோட்ல இறக்கி போராட்டம் பண்றாங்க. அதுல வலைதளம் மூலமாக நான் ஒரு போராட்டத்தை பார்த்தேன். அது மத்திய பிரதேசா இல்ல மத்திய பிரதேசம் தான் நினைக்கிறேன். மத்திய பிரதேசல அந்த போராட்டம் நடக்குது. ஒரு பத்திரிகையாளர் மைக்கை கொண்டு அந்த போராட்டத்துல இருக்க ஒரு இளைஞர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க கையில பிடிச்சிருக்க அந்த போர்டுல என்ன எழுதி இருக்கு அதை வாசிச்சுட்டு சொல்லுங்க தம்பின்னு சொல்லிட்டு. அதுல ரிஜெக்ட்ங்கிறத அவரால் சொல்ல முடியாது. இந்த பில் அமெண்ட்மெண்ட் பண்ணி இருக்கிறதுங்கிறத கீழே போட்டிருக்காங்க, அமெண்டட்னு போட்டிருக்காங்க. அதை அவரால் வாசிக்க முடியல. அவர் இன்னொருத்தர்ட்ட சொல்றாரு, இதுல என்ன எழுதி இருக்குன்னு பார்த்து சொல்லுன்னு அப்படியே அவர் போறாரு. அப்ப இந்த நிலை தான், அதாவது வகுப்போடுடைய சட்ட திட்டங்கள் என்ன, வகுப்பு நிலங்களை யாரு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கா, யார்கிட்ட இருக்குங்கிறதே தெரியாம ஏழை எளிய மக்களை காசு கொடுத்து கூட்டியாந்து ரோட்ல நிக்கார சொல்லி இந்த வகுப்பு சொத்துக்களை வைத்திருக்கிறவர்கள், நீங்க ஒரு நான் சொன்ன மாதிரி முதல்ல பல மீடியாக்கள்ல சொல்லியிருக்கேன்னா, கொஞ்சம் பேர் ஒரு 200-300 பேர் இந்த வகுப்பு சொத்தை இந்தியா முழுதும் வச்சிருக்கிறாங்க. இந்த பில்லு பாஸ் ஆனதோட, இந்த மசோதா பாஸ் ஆனதோட அவங்களுக்கு எல்லாருக்குமே அடி வைத்த கலக்குது, கேள்வி கணக்கு வந்துடும், நம்ம பதில் சொல்ல வேண்டும்னு பயப்படுறாங்க. பயந்துகிட்டு ஏழை எளிய மக்களை ரோட்ல இறங்கி போராட விடுறாங்க. காசு பணத்தை செலவு பண்ணி ஏழை எளிய மக்களை ரோட்ல இறங்கி போராட விடுறாங்க. அந்த மக்களுக்கு அவங்க கையில வச்சிருக்க போர்டே என்னன்னே தெரியாத நிலை இருக்கு. இது மிகவும் கண்டனத்துக்குரியது.